திருப்போரூர் அடுத்த சிறுதாவூர் அரசு பள்ளியில் நேற்று மேல்கூரை பெயர்ந்து விழுந்து மாணவிகள் விபத்துக்குள்ளாகியதை அடுத்து பாதிக்கப்பட்ட மாணவர்களையும் இடிந்து விழுந்த கட்டிடத்தையும் திருப்போரூர் எம்எல்ஏ எஸ்.எஸ். பாலாஜி நேரில் ஆய்வு செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சிறுதாவூர் ஊராட்சியில் உள்ள அரசினர் உயர்நிலைப்பள்ளி கட்டிடம் நேற்றைய தினம் வகுப்பறையில் ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போதே மேல்கூரை பெயர்ந்து விழுந்ததில் 10ஆம் வகுப்பு மாணவிகள் 5 பேர் காயமடைந்தனர். இதனையடுத்து பள்ளி தலைமை ஆசிரியர் ஸ்ரீலா காயமடைந்த மாணவிகளை தனது காரில் அழைத்துக் கொண்டு திருப்போரூர் அரசு மருத்துவமனைக்கு விரைந்து சென்று சிகிச்சை அளித்தார். இச்சம்பவம் தொடர்பாக திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருந்த நிலையில் இன்று சிறுதாவூர் அரசு பள்ளியை துறை சார்ந்த அரசு அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பாதிக்கப்பட்ட மாணவியை சந்தித்து பேசியதோடு இடிந்து விழுந்த கட்டிடத்தையும் ஆய்வு செய்தார். தற்காலிகமாக மாணவர்கள் படிக்கும் இடத்தையும் பார்வையிட்ட அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிறுதாவூர் ஊராட்சியில் அமைந்துள்ள அரசினர் பள்ளி ஒரே வளாகத்தில் அரசினர் ஆரம்ப பள்ளியும் உயர்நிலைப் பள்ளியும் செயல்பட்டு வருகிறது. நேற்றைக்கு 10ஆம் வகுப்பு மாணவர்கள் படித்திருந்த வகுப்பறையில் மேற்கூரை இடிந்து பயின்று கொண்டிருந்த 3 மாணவிகள் மீது பட்டு அவர்களுக்கு காயம் ஏற்பட்டது. அதில் ஒரு மாணவிக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருந்தது. காயமுற்ற மாணவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிகிச்சை அளித்து மூவரும் வீடு திரும்பியிருக்கின்றனர். ஒரு குழந்தைக்கு மட்டும் தலையிலே தையல் போடப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளியை பொறுத்தவரை உயர்நிலை பள்ளி ஏற்கனவே தரம் உயர்த்தப்பட்டு மேல்நிலை பள்ளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான இடம் தெரிவு செய்யும் பணி தாமதப்பட்டது என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நடைமுறைகள், நீதிமன்றங்கள் விதித்திருக்கக்கூடிய நடைமுறையின் அடிப்படையில் அது தாமதம் ஏற்பட்டு இன்னமும் அதற்கான இடம் ஒதுக்கீடு செய்யப்படாமல் இருந்து வருகிறது. இது குறித்து ஏற்கனவே சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். மாண்புமிகு அமைச்சரிடத்திலும் மாவட்ட நிர்வாக அமைச்சரிடத்திலும் உரிய அலுவலரிடத்திலும் சொல்லியிருக்கிறேன். அவர்களும் இன்றைக்கு அது தொடர்பான கோப்புகளை அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். வெகு விரைவில் அது வந்துவிடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அங்கே புதிய கட்டிடம் கட்டவிருக்கிறோம். இதற்கிடையே விபத்து ஏற்பட்ட சூழலில் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களை தற்காலிகமாக வேறு ஒரு வளாகத்தில் அதே ஊராட்சியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ரைஸ் மில்லில் அவர்களுக்கென இடத்தை தெரிவு செய்து அங்கே வகுப்புகள் தற்காலிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
விபத்து ஏற்பட்ட அந்த அறையை பொறுத்தவரை, பள்ளிக்கூடத்தை கட்டிடத்தை பொறுத்தவரை SSA என்கிற திட்டத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. பள்ளியினுடைய அந்த வகுப்பு கட்டிடத்தினுடைய மேற்கூரை காங்கிரீட் ஸ்லாப் போடப்பட்டு உள்புறமாக பூச்சு வேலை செய்யப்பட்டிருக்கிறது. காங்கிரீட் ஸ்லாபில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் காங்கிரீட் ஸ்லாப் போடப்பட்டு உள்ளே பூச்சு வேலை செய்திருப்பது தரமற்ற நிலையில் செய்யப்பட்டு இருப்பதால் அந்த பூச்சு செய்யப்பட்டிருந்த அந்த காங்கிரீட் இடிந்துதான் மாணவிகள் தலையிலே விழுந்திருக்கிறது. தற்போது அதை சரி செய்யக்கூடிய பணி, ஏனென்று சொன்னால் தளத்திலே எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் தளத்திற்கு உள்ளே பூச வேண்டிய அந்த பூச்சு பணி சரிவர நடைபெறவில்லை. அதை இப்பொழுது சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே கட்டிடத்தினுடைய வளாகத்தில் ஏற்கனவே இடிக்க வேண்டும் என்று வரையறுக்கப்பட்ட ஒரு கட்டிடம் இருக்கிறது. அதையும் இடித்து தர வேண்டும் என்று அலுவலகத்திலே சொல்லியிருக்கிறேன். ஆரம்ப பள்ளி நடைபெறக்கூடிய மற்றொரு கட்டிடம், அந்த கட்டிடம் மிகவும் பாழடைந்திருக்கிறது அல்லது பழுதடைந்திருக்கிறது. அந்த கட்டிடத்தை பொறுத்தவரை சீர் செய்ய முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமா என்பதை அலுவலர்கள் ஆய்வு செய்தார்கள். ஆனால் அத்தகைய ஒரு நிலை இல்லை என்பதை நம்மால் உணர முடிகிறது. ஆகவே அதையும் எடுத்துவிட்டு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். தேவை ஏற்படின் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் அந்த கட்டிடத்திற்கான நிதியை ஒதுக்குவதற்கும் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். நேற்றைக்கு விபத்து நடந்த உடனேயே தகவல் கேள்விப்பட்டு நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் இது தொடர்பாக பேசியிருந்தேன். தொடர்ச்சியாக அரசினுடைய அனைத்து நிலையில் இருக்கக்கூடிய அலுவலர்களும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக பள்ளி கல்வித்துறையினுடைய தலைமை அலுவலர் அவர்கள், CEO அவர்கள் வந்திருந்தார். மாவட்ட வட்டாட்சியர் அவர்கள் வந்திருந்தார், BDO அவர்கள் வந்திருந்தார்கள். அனைவரும் நேற்றிலிருந்து இந்த பள்ளி தொடர்பான நடவடிக்கைகளை செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு கூட ஆய்வுக்கு வந்திருந்த பொழுது உடன் அலுவலர்கள் வந்திருக்கிறார்கள். வெகு விரைவில் இது அனைத்தும் சரி செய்யப்படும். ஆனால் பொதுவாக இது போன்ற பள்ளிக்கூடங்கள், பள்ளி கட்டிடங்கள் கடந்த 10 ஆண்டு காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடங்கள், அவற்றின் தன்மை குறித்து மிகப்பெரிய சந்தேகம் இதனால் எழுந்துள்ளது. ஆகவே அவை அனைத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்பதையும் தமிழ்நாடு அரசிற்கு இந்த நேரத்தில் கோரிக்கையாக முன்வைக்கிறேன். குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளில் கட்டப்பட்ட 10 அல்லது 12 ஆண்டுகள் என்று சொன்னால் இந்த ஆட்சிக்கு பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 12 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கட்டிடங்கள் அனைத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். மிகவும் குறிப்பாக இன்றைக்கு இந்த பள்ளியிலே கூட கட்டிடத்தை, அந்த ஒரு கட்டிடம் சரியில்லாத கட்டிடத்தை இடிக்க வேண்டும் என்று சொல்வதற்கான காரணம், அதை சரி செய்து மாணவர்களை உள்ளே அமர வைத்தால் கூட உளவியல் ரீதியாக அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதையும் அரசு கருத்திலே கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவர்கள், காயமடைந்த மாணவர்கள் ஏதோ ஒரு நிலையில் பெரிய விபத்திலிருந்து தப்பி இருக்கிறார்கள் என்றாலும் கூட அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான். அதற்கும் அரசு உரிய வகையில் இழப்பீடு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நேற்றைக்கு முன்வைத்திருக்கிறேன். அவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். மாணவர்களுக்கு அவர்களுடைய மன ரீதியான பாதிப்புகள் ஏதாவது ஏற்பட்டிருக்கிறதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். உடனடியாக இந்த பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மருத்துவ கவுன்சிலிங் ஒன்றை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் கோரியிருக்கிறேன். அது தொடர்பான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். வெகு விரைவில் இந்த சிறுதாவூர் உயர்நிலைப் பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதற்கான கட்டிடத்தை கட்டுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் அரசு அதிகாரிகளோடு இணைந்து செய்யப்படும்.